தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இது ஆசைப்படுறோன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு உதாரணமாக ஒரு இருபது வயசில் ஒரு ஆசையும், முப்பது வயசில் ஒரு ஆசையும், அறுபது வயசில் ஒரு ஆசையும் அப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த ஆசைகளோட வித்தியாசம் தெரியுதா?
வித்தியாசங்கள் இருக்கு.
தெரியும். அந்த மாதிரி தான் இதை சொல்லணும். ஒரு நாற்பது வயசில் ஒரு புரிதல் இருக்கும், ஐம்பது வயசு அது காதலாகவே மாறும். அப்போ ஆசைகள் வந்து காதலாக மாறும்.
ம்.
ஆசைங்கிறது இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள தான் அதுக்கு ஆசை ஆசையாகவே இருக்கும்.
முப்பது.
அந்த ஒரு உணர்ச்சிகளும் அந்த பால் உணர்ச்சிகளும் சந்தோஷ சந்தோஷமாக இருக்கும். அதுதான் வந்து ஐந்தாம் பாவங்கிறது அவ்வளோ அழகான ஒரு விஷயம். ஐந்தாம் பாவம் அந்த மனசு அவங்க என்ன பண்ண, தன்னை அறியாமல் ஒரு விரக்தியில், இல்லை மனசில் ஒரு கஷ்டத்தில், மனசில் ஒரு வேதனையில் வச்சுக்கிட்டு அவங்க குழந்தைய அந்த நிகழ்வில் வந்து முழுமையாக வாங்குறதுக்கான தன்மைகள் இருக்கான கிடையாது. இது பொதுவாகவே வந்து குழந்தை பிறப்பு பொறுத்தளவு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ அஞ்சாம் பாவம் மட்டும்தான் முக்கியம், ஒரு பையனுக்கு ஆண்மையே இல்லை குழந்தை பிறந்துருமா, ஒரு பொண்ணுக்கு கற்பவை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துருமா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதை விட்டு ஐந்தாம் பாவக அதிபதி நல்லா இருந்தால் குழந்தை பிறப்பு பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஆனாலும் மகேந்திர பொருத்தம் பொதுவாக வந்து இந்த ஏஆர்பிக்கு ஏஆர்பி அப்படி இருக்குது. இந்த காலகட்டத்தில் பொருத்தம் பார்த்துக்கலாமா? பார்த்துக்கலாம். அதுக்காக தயவுசெய்து இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஐந்தாம் பாவ அதிபதி நல்லா இல்லைன்னா குழந்தை பிறப்பு தாமதமாகும் தாமதமாகும், அதுதான் நாங்கள் சொல்கிறது. அதன் பிறகு நீங்கள் மகேந்திர பொருத்தம் பார்த்துங்க. அதுவும் மகேந்திர பொருத்தம் இன்றைக்கி என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு தான் மகேந்திர பொருத்தம் பார்க்கணும். இன்றைக்கி ஜென்ம நட்சத்திரத்துக்கு மகேந்திர பொருத்தம் பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா.
ஏ இன்றைக்கி அச்சய ராசி அச்சய நட்சத்திரத்தை தான் பொருத்தம் பார்க்கணுமே தவிர ALP தான் எங்கே இருக்குது அது அப்படின்னு பார்க்கணுமே தவிர, இது முதல்ல இல்லை அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
கண்டிப்பா.
மகேந்திர பொருத்தம் ஜென்ம ராசிக்கு நல்லா இருக்குது, எத்தனையோ ஜென்ம ராசிக்கு மகேந்திர பொருத்தம் பொருத்தம் இருக்கும், பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அதோட்டு தயவு செய்து ஐந்தாம் பாவ அதிபதி நல்லா இருந்துச்சுன்னா குழந்தை இருக்குது. அதன் பிறகு மகேந்திர பொருத்தம் பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம். அது அவங்கவுங்க நிலையை பொறுத்தது.